உலகெங்கும் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களின் உள்ளத்திலும் பக்தி மனம் கமழக்கூடிய ஒரு மாதம்தான் ஆடி மாதம். ஒவ்வொரு கோவில்களிலும் அம்மன் பாடல்கள் ஒலிக்க, அம்பிகையின் சக்தி இந்த பூ உலகம் முழுவதும் எதிரொலிக்க, பெண்கள் பக்தியோடு விரதமிருந்து கூழ் வார்த்து தீச்சட்டி எடுத்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி வேண்டிய வரங்களை எல்லாம் பெறக்கூடிய பொன்னான மாதமும் இந்த ஆடி மாதம்தான். ஆடி மாதத்தில் அம்பிகையின் சக்தி சிவனின் சக்தியை விட பன்மடங்கு அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் பிறந்த உண்மை வரலாறு என்ன? ஆடி மாதத்தில் ஏன் வேப்பிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஆடி முதல் நாள் வழிபாட்டை எந்த நேரத்துல எப்படி துவங்கணும்? ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்கள்ல வீட்டு தெய்வமான அம்மனையும் குலதெய்வத்தையும் எப்படி வீட்டுக்கு அழைத்து கலசத்துல ஆவாகனம் செய்யணும்? குலதெய்வம் தெரியாதவங்க எந்த தெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வழிபடணும்னு ஆடி மாதம் பற்றி ஒவ்வொரு பெண்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல முக்கியமான குறிப்புகளையும், இந்த வருஷம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்களும் விரத தினங்களும் எப்போதுன்னு பக்தியுடன் பாரம்பரியமும் தெய்வீகமும் இணைந்த ஆடி மாதத்தில் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்க போறோம். படி ஆடி என்பது ஒரு தேவ மங்கையோட பெயரா. ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து தவம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்ட போது சிவபெருமான் தனிமையில இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலாயத்தின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்திருக்கா. அதற்கு பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமானின் அருகில் சென்றிருக்கா. அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்ந்திருக்காரு. தன்னை நோக்கி வந்தவள் தன்னுடைய துணைவி அல்ல, பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன்னுடைய சூலாயுதத்தால ஆடியை அழிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செஞ்சிருக்கு. அவள் சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது உங்களுடைய அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வாறு நடந்து கொண்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்திருக்கா. அதனால சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளை போல வடிவம் கொண்டு வந்தது தவறு, எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய்ன்னு சாபம் கொடுக்கிறாரு. அவள் சாப விமோக்ஷனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிடைக்கும், சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள், ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும், அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய்ன்னு அருளியிருக்காரு. ஆடி என்ற தேவலோகத்து பெண்ணே பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியிருக்கு. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாயிருக்கு. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்கிறாள் அந்த பெண். அதுவே ஆடி மாதமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பெண்மை என்னும் சக்திக்கு பெருமை சேர்க்கும் மாதம் ஆடி மாதம். சூறை காற்றோடு அம்மனின் அருட்காற்று அரவணைக்கும் மாதம் ஆடி.
மழைக்கால துவக்கமான ஆடியில் நல்ல மழை வேண்டியும் உடல் நலம் பெறவும் நோய்கள் பரவாமல் இருக்கவும் நம்முடைய முன்னோர்கள் பல பண்டிகைகளை கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தியிருக்காங்க. ஆடி மாதத்தோட அடிப்படை தத்துவமே உன்னை இயக்கும் அதே சக்தி தான் ஆங்காங்கு ஆலயங்களில் வெளிப்பட்டிருக்கிறாள். வெளியே தரிசித்த சக்தியை உனக்குள் காண்பதே பிறந்ததன் பயன் என்பதுதான். அதனாலதான் இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்மன் கோவில்ல திருவிழா கோலமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அம்மன் கோவில்கள் மட்டும் இல்லாம சிவன் கோவில், பெருமாள் கோவில், காவல் தெய்வம்னு இப்படி எல்லா கோவில்லையும் இந்த மாதம் முழுவதுமே விழா கோலம் தான். தேவர்களோட இரவு பொழுதா கருதப்படக்கூடிய தட்சிணாயன காலம் துவங்கும் மாதம் ஆடி மாதம். அதனால இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்த மாட்டோம். மாறாக இது பக்தி செய்வதற்கான ஒரு மாதமா இருக்கு. குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்பவே ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். இந்த நாளில் அம்மனையும் குலதெய்வத்தையும் வீட்டுக்கு அழைச்சு வழிபடணும். இதனால நம்மளோட வீடும் நம்மளுடைய வாழ்க்கையும் வருஷம் முழுவதுமே சுபிக்ஷமா இருக்கும். ஆடி மாதத்துல நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாடு அடுத்த பதினோரு மாதங்களுக்கும் அம்மனுடைய அருளையும் குலதெய்வத்தோட அருளையும் நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பா வாழ வைக்கும். பொதுவா எந்த ஒரு விசேஷம் விரத நாளுனாலும் முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு நம்ம தயார் செய்யறது நம்மளோட வழக்கம். அதே சமயம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வீட்டை சுத்தம் செய்ய மாட்டோம். ஆடி முதல் நாளன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல்ல கோலமிட்டு அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். முடிந்தால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிக்கிறது ரொம்பவே விசேஷம். வீட்டோட நிலைவாசல்ல சிறிது வேப்பிலையை சொருகி வைக்கணும். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய தட்டுல மூன்று அல்லது நான்கு வேப்பிலை கொத்துகளை பரப்பி அது மேல ஒரு அகல் விளக்கை ஏத்தி நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. தீபத்துக்கு பக்கத்திலேயே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. விளக்கை ஏத்திட்டு உங்க குலதெய்வத்தோட பெயரை மூன்று முறை சொல்லுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தோட பெயரை மூன்று முறை சொல்லுங்க. உங்க குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தோட பெயரையும் மனதார உச்சரித்து சொல்லுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்குள்ள போய் பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு பூக்கள் அணிவித்து அம்மனின் பாதத்தில் இரண்டு வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கமா நம்ம தீபம் ஏத்துறது போல ஏத்தணும். முடிந்தால் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை நெய்வேத்தியமா படைங்க. இதே போல தினமும் நிலைவாசல்ல விளக்கேத்துங்க. எலுமிச்சம்பழம் காயாம இருந்தா மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை கூட இந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றலாம். தினமும் இப்படி விளக்கேற்ற முடியலைன்னா கூட ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் கிழமைகளிலாவது அதிகாலை இந்த விளக்கை ஏத்தணும். நிலைவாசல் ஏற்றக்கூடிய தீபம், வைக்கக்கூடிய வேப்பிலை, எலுமிச்சை மணம் வீட்டில் பரவ உங்களின் வீடு தேடி அம்மனும் குலதெய்வமும் வருவார்கள். கலசம் வைத்து அந்த கலசத்திற்கு குலதெய்வத்தையும் அம்பிகையையும் எழுந்தருள வைத்து வீட்டுக்கு அழைக்கணும். குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க அன்னை காமாட்சியையே குலதெய்வமா நினைச்சு வீட்டுக்கு அழைச்சு வழிபடுங்க. கலசத்துல தண்ணீர் வச்சு வழிபடுறவங்க சொம்புல தண்ணீர் நிரப்பி அதில் சிறிது வாசனை பொடி, சந்தனம், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அதன் மீது மஞ்சள் பூசி தேங்காய் வைத்து கலசத்தை தயார் செய்யணும். கலசத்துல நூல் சுத்த தெரிஞ்சவங்க சுத்தலாம், தெரியாதவங்க சொம்பின் கழுத்து பகுதியில் மஞ்சள் நூலை மட்டும் சுத்தி வைங்க.
கலசத்துல தண்ணீர் வச்சு வழிபடுறவங்க வாரத்துக்கு ஒரு முறை அந்த தண்ணீரை மாத்துங்க. அரிசி வச்சு வழிபடுறவங்க ஆடி மாதம் முழுவதுமே வச்சு வழிபடலாம். வெற்றிலை பாக்கு பழத்தை வச்சு வழிபட்டு தாயே எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களின் பூஜைகளை மனதார ஏற்று எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும்னு பிரார்த்தனை செய்யுங்க. அம்மன் மிக எளிமையான தெய்வம். அவளுக்கு பிடிச்ச சாம்பிராணி மணத்தை வீடு முழுவதும் பரவ விடுங்க. நெய்வேத்தியமா அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், கூழ் ஆகியவற்றில் ஏதாச்சும் ஒன்றை படைச்சிருங்க. முடிஞ்சவங்க தாம்பூலம் வச்சு ரவிக்கை வளையல் போன்ற மங்கள பொருட்களை வச்சு வழிபடுங்க. அதோடு மாலையில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு காவல் தெய்வம் அம்மன் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்பு. முடிஞ்சவங்க உங்க கோவிலுக்கு பக்கத்துல உள்ள அம்மன் கோயிலுக்கு கூழ் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கொடுங்க.
முனிவர் தன்னை சிவனுக்கு நிகரா மதிக்க மாட்டாரு. சிவனும் தன்னோட பக்தனுக்கு தான் ஆதரவு கொடுக்கறாருன்னு சிவன் மேல கோபப்பட்ட பார்வதி தேவி சிவனை பிரிஞ்சு பூலோகம் வந்து சிவனோட உடம்புல சரிபாதி இடம் வாங்கணும்னு கடுமையான தவம் இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல ஆடிங்கிற தேவலோக பெண் சிவனோட தீவிர பக்தை. எந்த நேரமும் சிவனை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவனோட ஒரு நிமிஷமாச்சும் ஒன்னா வாழ்ந்துடணும், இல்லைன்னா ஒரு நிமிஷமாச்சும் அவர் என்ன அன்போட பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. பார்வதி தேவி இப்படி சிவனை பிரிஞ்சு பூலோகம் போயிட்டாங்களே, சிவனை இனி யார் பார்த்துப்பாங்கன்னு கவலைப்பட்ட ஆடி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு பாம்பு உருவம் எடுத்து தேவகணங்களோட காவலையும் மீறி கைலாயத்துக்குள்ள போயிருக்காங்க. பார்வதி தேவி போல உருவம் எடுத்து சிவனோட நெருங்கி இருக்க பார்த்திருக்கா ஆடி. சிவனும் பார்வதி தேவியை பார்த்த சந்தோஷத்துல நெருங்கி வந்திருக்காரு. ஆனா ஏதோ தப்பா தெரியுதேன்னு தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அப்பதான் தெரியுது வந்திருக்கிறது என்னோட தேவி கிடையாது, தேவலோக பெண் ஆடின்னு. கண்டுபிடிச்ச சிவபெருமான் கோபத்தோட ருத்ர அவதாரம் எடுத்து தன்னோட சூலாயுதத்தால அந்த தேவலோகத்து பெண் ஆடிய வதம் செய்ய போயிருக்காரு. சூலாயுதத்துல இருந்த தீ ஆடி மேல பட்டதும் ஆடி புனிதம் அடைஞ்சிருக்கா. பிறகு தான் செஞ்சது தப்பு, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சிவனோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா. சிவபெருமான் அனுமதி இல்லாம கைலாயம் வந்ததே தப்பு, அதுவும் என் மனைவி இல்லாத நேரத்துல அவள மாதிரியே உருவம் எடுத்து என் கூட நெருக்கமா இருக்க பாத்திருக்க. நீ பூலோகத்துல கசப்பு தன்மையுடைய வேப்ப மரமா பிறப்ப, எல்லாராலையும் வெறுத்து ஒதுக்கப்படுவேன்னு சாபம் கொடுத்திருக்காரு சிவபெருமான். அந்த தேவலோக பெண் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு, ஒரு நிமிஷமாச்சும் உங்க பார்வை என் மேல விழணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஒரு தப்ப பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சுறா. அவ மேல இறக்கப்பட்ட சிவபெருமான், நீ என் மனைவி போல உருவம் எடுத்து அவளுக்கு சமமா என் கூட அமர்ந்ததால உனக்கு சக்தியோட ஆசி முழுவதும் கிடைக்கும். உன் இலைகள் கசப்பா இருந்தாலும் பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அருமருந்தா நீ திகழ்வ. உன்னோட பேர்லயே ஒரு மாதம் உண்டாகும். அந்த மாதத்துல சக்தியோட ஆதிக்கம் அதிகரிச்சு காணப்படும். ஆடி மாசத்துல உன்னோட பங்கு பெருமளவு எல்லாருக்கும் தேவைப்படும். அம்மனுக்கு நிகரா உன்னையே எல்லாரும் வழிபடுவாங்க. உன்னோட இலைகளை சாப்பிட்டா பல வியாதிகள் சரியாகும்னு நிறைய வரங்களை கொடுத்திருக்காரு சிவபெருமான்.
இதனாலதான் வேப்ப மரமும் ஆடி மாசமும் உருவானுச்சு. காளி, துர்க்கை, அங்காளம்மன், மாரியம்மன்னு எல்லா அம்மன் கோவில்லையும் வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கும். வேப்பிலை இல்லாம ஒரு பூஜையும் நிவர்த்தி அடையாது. அடுத்து மாரியம்மனோட ஆச்சரியமூட்டும் வரலாற்றை பத்தி பார்க்கலாம். இந்த மாரியம்மன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜமதக்னி முனிவரோட மனைவி ரேணுகா தேவி தான் நம்ம வழிபடுற மாரியம்மன். இவங்க ஆதிசக்தியோட அம்சம். இந்த தம்பதிகள் நிறைய தவங்கள் செய்து எல்லா கடவுளோட ஆசையும் பெற்று வந்திருக்காங்க. இவங்களுக்கு மொத்தம் அஞ்சு பசங்க. அதுல ஒருத்தரா விஷ்ணு பகவானே பரசுராமரா இவங்களுக்கு மகனா பிறந்திருக்காரு. அந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சவங்க. ரேணுகா ஒரு பத்தினி தெய்வமா வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்க தினமும் நதியில நீராடி ஆற்று மண்ணை பிடிச்சி பானை செய்வாங்க. இவங்களோட கற்பு தன்மையால சுடுமண் இல்லாம இவங்க செய்யற பானை அவ்வளவு திடமா இருக்குமா. தினமும் ஒரு பானை செஞ்சு அந்த பானையில தண்ணி எடுத்துட்டு வந்து தன்னோட கணவன் சிவ பூஜை செய்ய கொடுத்து வந்திருக்காங்க. ஒரு நாள் நதிக்கரையில் கந்தர்வ ஜோடி ஒன்னா இருந்ததை பார்த்ததும் ரேணுகாதேவி மனம் சற்று தடுமாறி போறாங்க. அதனால ஆற்று மண்ணில் அவங்களால பானை செய்ய முடியல. வெறும் கையோட வந்த ரேணுகாவை பார்த்த கோபக்கார ஜமதக்னி முனிவர் தன்னோட மகன்களை கூப்பிட்டு உங்க தாயை வதம் செய்யுங்கன்னு கட்டளையிட்டு இருக்காரு. பெற்ற பாசத்துல நான்கு மகன்களும் கொல்ல மாட்டோம்னு சொல்றாங்க. தன்னோட பார்வையிலேயே தன்னோட நான்கு மகன்களையும் சாம்பலாக்கிடுறாரு ஜமதக்னி முனிவர். கோபம் குறையாம உட்கார்ந்திருக்காரு முனிவர். அந்த சமயம் பரசுராமர் வெளியில போயிட்டு குடிலுக்கு வந்து பாக்குறாரு. சாம்பலை பார்த்து தன்னோட அம்மா அழுதுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாரு. நடந்த விஷயத்த ரேணுகா தேவி சொல்றாங்க. தன்னோட அப்பா காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாரு. அவர் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்னு தன்னோட கோடாரி எடுத்து அம்மாவை வதம் செஞ்சுட்டாரு. அம்மானு கூட பார்க்காம தன்னோட சொல்ல தட்டாம செஞ்ச மகன் பரசுராமரோட செயல் பார்த்து கோபம் தணிஞ்சு சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் தரேன்னு சொல்றாரு ஜமதக்னி முனிவர். பரசுராமர் இறந்து போன என்னோட அம்மாவும் நாலு சகோதரர்களும் திரும்ப உயிர் பெற்று வரணும்னு கேட்டிருக்காரு. இதுக்கப்புறம் மாரியம்மன் உருவான விதம் பற்றி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம். ஜமதக்னி முனிவர் தன்னோட மகன் பரசுராமரை கூப்பிட்டு நீ உன் தாயை அழைச்சிட்டு காட்டு பிரதேசத்துக்கு போய் அங்க அவளோட தலையை வெட்டிடுன்னு சொல்றாரு. பரசுராமரும் தந்தையே, நான் உங்களோட ஆணைப்படியே செய்றேன். ஆனா நான் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தோன்னே நான் கேட்கிற வரத்தை நீங்க இல்லைன்னு சொல்லாம தரணும்னு ஒரு நிபந்தனை போடுறாரு. முனிவரும் பரசுராமரோட நிபந்தனைக்கு சம்மதிக்கிறாரு. தன் தாயோட தலையை வெட்டிட்டு குடிலுக்கு வந்த பரசுராமர் தன் தந்தை கிட்ட போய் திரும்பவும் என்னோட தாய் உயிர் பெற்று வரணுங்கிற வரத்தை கேட்கிறாரு. சிறிது நேரம் மௌனம் காத்த ஜமதக்னி முனிவர், சரி போ, உன் தாயோட தலையெடுத்து அவளோட உடம்பில் பொறுத்து மீண்டும் உயிர் பெற்று விடுவாள்னு சொல்றாரு. பரசுராமர் ரொம்ப சந்தோஷத்தோட அவசர அவசரமா காட்டுக்கு போறாரு. அந்த நேரத்தில் காட்டில் வாழ்ந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட சண்டையால அந்த கணவன் தன்னோட மனைவி மீது சந்தேகப்பட்டு அவளோட தலையை வெட்டி எரிஞ்சிடுறாரு. தன்னோட தாய் திரும்ப வரப்போறாங்கிற சந்தோஷத்திலையும் பதட்டத்திலையும் பரசுராமர் தன் தாயோட தலைய கணவனால் வெட்டப்பட்ட அந்த பெண்ணோட உடம்பிலும் அந்த பெண்ணோட தலையெடுத்து தன் தாயோட உடம்பிலும் பொருத்திட்டாராம்.
மீண்டும் உயிர் பெற்ற ரேணுகாதேவி தன்னோட மகன் பரசுராமரை கூப்பிட்டு, மகனே, விதியை மதியால் வெல்ல முடியாது. நான் இந்த காட்டுல ஒரு தெய்வமா வாழ போறேன். இந்த உடலுக்கு சொந்தமானவளும் ஒரு பதிவிரதை தான், மகா உத்தமி தான். இன்றிலிருந்து நான் ஒரு கிராம தேவதையா இந்த வனத்திலேயே வாழ போறேன். மற்றொரு கதைப்படி ஜமதக்னி முனிவர் வரம் கொடுத்து பரசுராமர் தன் தாயோட தலைய அவங்க உடலோடவே ஒன்னா சேர்த்து வைக்கிறாரு. உயிர் பெற்ற ரேணுகாதேவி கணவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரோட ஒன்னா வாழ்ந்து வராங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த காமதேனு பசுவை திருடிட்டு போன கார்த்தவீரிய அர்ஜுனன் கூட சண்டை வந்ததும் பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனனை கொன்னு காமதேனுவை அழைச்சிட்டு வராரு. கார்த்தவீரிய அர்ஜுனனோட பசங்க ஜமதக்னி முனிவரை கொன்னுடுறாங்க. தன்னோட கணவர் இறந்த பிறகு ரேணுகாதேவியும் உடன்கட்டை ஏற நதிக்கரைக்கிட்ட போய் தீ மூட்டி சிதைக்குள்ள விழுந்து தன்னோட உயிரை துறக்க பார்த்திருக்காங்க. அப்போ கடுமையான மழை பெய்து ஆற்றுல வெள்ளம் வந்திருக்கு. இதனால பாதி காயத்தோட ரேணுகாதேவி ஆற்றோட உடம்பு அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. அவங்க ஒரு வேப்ப மரத்துல மோதி கரை சேர்ந்திருக்காங்க. அந்த வேப்ப மரத்துல இருந்த இலைகளை ஆடையா கட்டி அந்த இலைகளை உணவா சாப்பிட்டு வேப்பிலையும் மஞ்சளையும் மறைச்சு தன்னோட தீக்காயத்துக்கு மருந்து போட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கிராமத்து மக்கள் எல்லாரும் கூழ், மோர், பானக்கம்னு வேப்பிலைய போட்டு ரேணுகாதேவிக்கு குடிக்க கொடுத்திருக்காங்க. ரேணுகாதேவியோட உடல் கொஞ்சம் சரியானதும் முக்தி அடைய சிவனையும் பார்வதியையும் நோக்கி அந்த வேப்ப மரத்துக்கு கீழேயே தவம் இருந்திருக்காங்க. ரேணுகாதேவியோட தவத்தில் மகிழ்ந்த பார்வதி தேவி அவங்களுக்கு தன்னோட சக்தியை பாதியா கொடுத்து மாரியம்மனா இருந்து இந்த பூலோகத்துல காவல் தெய்வமா இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனாலதான் ரேணுகாதேவி மாரியம்மனா அவதாரம் எடுத்தாங்க. முக்கால்வாசி அம்மன் கோவில் தல விருட்சம் வேப்ப மரமாதான் இருக்கும். இந்த காரணத்தினாலதான் உடல்ல தீக்காயம் பட்டா வேப்பிலை மஞ்சளையும் மறைச்சு தடவுறது. கூழ், நீர், மோர், பானக்கம்னு மாரியம்மனுக்கு பிரசாதமா வழங்கப்படுது. சமயபுரம் மாரியம்மன், கௌமாரியம்மன், முண்டக மாரியம்மன் கோவில் எல்லாம் தமிழ்நாட்டுல அதிக புகழ் பெற்ற மாரியம்மன் கோவில்கள். அம்மை நோய் பொதுவா ஆடி மாசத்துல நடக்கிற பருவநிலை மாற்றத்தாலையும் வீடு சுத்தமா இல்லாத காரணத்தால கிருமிகள் உண்டு பண்றதுதான் அம்மை நோய். இந்த நோய்க்கு சிறந்த மருந்து வீட்டையும் நம்ம உடம்பையும் சுத்தமா வச்சுக்கணும். மற்றவங்க படுத்த பாயில கூட படுக்காம அம்மை நோய் வந்தவங்கள சுத்தமான துணியில படுக்க வைப்பாங்க. வேப்பிலை மேல படுக்க வைப்பாங்க. வீட்டுல அம்மை நோய் வந்திருந்தா வெளியாட்களை உள்ள சேர்க்க மாட்டாங்க. இவங்களும் மற்ற வீடுகளுக்கு போக மாட்டாங்க. ஏன் கோவிலுக்கு கூட போக மாட்டாங்க. அம்மனே நம்ம வீடு தேடி வந்திருக்கான்னு மற்ற கோவிலுக்கு போக மாட்டாங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவில், அப்படி மாரியம்மன் கோவில்களுக்கு போய் வேண்டிக்கிட்டு அந்த பிரசாதத்தையும் வேப்பிலையையும் அம்மை நோய் வந்த நோயாளிகளோட உடம்புல பூசுனா முத்து மாரியம்மன் முத்துக்களை மறைய வைப்பான்னு நம்பப்படுது. ஆன்மீகத்துல மட்டும் இல்லாம அறிவியல்லையும் வேப்பிலையும் வேப்ப மரமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. வேப்பிலை ஒரு கிருமி நாசினியா நம்ம உடலை சுத்தப்படுத்துது. இலையை அரைச்சு குடிச்சா வயிற்றுப்புழு எல்லாம் இறந்து போகும். வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் சரியாகும். வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி தீப்பட்ட காயத்துக்கு போட்டா எவ்வளவு பெரிய புண்ணா இருந்தாலும் சீக்கிரமே சரியாகிடும். நீர் மோர் பானக்கம்னு குளிர்ச்சி நிறைந்த குளிர்பானத்தோட வேப்பிலை கலந்து குடிச்சா உடம்புக்கு குளிர்ச்சியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும்.
அம்மா ஆதிசக்தியான இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பத்தினி.
ஆமா. ஆமாமா. ஆமா. ஆமாங்க.
அப்பேர் கொண்ட உத்தமி.
ஆமா.
எங்க அம்மா ஆனந்தமா ஆடி வருகின்றார்.
ஆமா ஆமா ஆமா.
ஆயிரம் மலர் பறித்து அன்னையை சிங்காரித்து மனசுக்குள்ள எங்க அம்மா குடிபுகுந்து மக்களை எல்லாரையும் ஆதரிக்கின்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
அப்பேர் கொண்ட மகமாயி அம்மா மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்குத்தான் அம்மா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ள இங்கே பாரம்மா. மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லிப்பூ உனக்குத்தான் அம்மா அடி அங்கம்மா என் மனசுக்குள்ளே என்ன பாரம்மா.
தாயே. அம்மா.
தாழம்பு மலர் எடுத்து அங்க தவண மல்லி கொழுந்தெடுத்து தழம்பு உனக்குத்தானம்மா அடி அங்கம்மா அடி தாயே எந்த முகத்தை பாரம்மா.
அம்மா. தாயி.
அம்மா தழம்பு உனக்குத்தானம்மா அடி அங்கம்மா என் தாயாரே என் முகத்தை பாரம்மா.
தாயே. அம்மா.
அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து அலறி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என்னை ஆசையோடு என்னை பாரம்மா.
தாயி.
அம்மா அலறி பூ உனக்கு தானம்மா உன் பிள்ளை நானும் ஆசையோடு என்னை பாரம்மா. சாமந்தி மலர் எடுத்து சம்பங்கி மலர் பறைத்து சம்மந்தி மலர் எடுத்து அந்த சம்பங்கி பூ மலர் பறைத்து சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே. அம்மா. தாயி.
அம்மா சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே. அம்மா.
அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து அள்ளி மலர் உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
அங்கம்மா.
அம்மா அள்ளி மலர் உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
தாயே.
மருவு கோழுந்தெடுத்து குண்டு மல்லி தன் பறைத்து மருவு கோழுந்தெடுத்து அந்த குண்டு மல்லி தன் பறைத்து குண்டு மல்லி உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் குழந்த நானும் என்ன பாரம்மா.
அம்மா.
அம்மா குண்டு மல்லி உனக்கு தானம்மா அடி அங்கம்மாவும் குழந்த நானும் என்ன பாரம்மா.
தாயே. அங்காளம்மா.
பிச்சி பூ மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறித்து, பிச்சி பூ மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறித்து, ஜாதி முல்லை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா அந்த ஜாலம் பல செய்ய வாயம்மா.
தாயே
அம்மா ஜாதி முல்லை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா பல ஜால வித்தை செய்ய வாயம்மா.
அம்மா
துளசியில பறித்து நான் வில்வத்தால் மலர் பறித்து, துளசியில பறித்து வில்வத்தால் இலை எடுத்து வில்வ இலை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா நான் வேண்டி வந்தேன் என்ன பாரம்மா.
அம்மா தாயி தாயி
அம்மா வில்வ இலை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா நான் வேண்டி வந்தேன் என்ன பாரம்மா.
தாயே மலையனூரா
ரோஜா மலர் எடுத்து ராஜாத்திக்கு சிங்காரித்து, ரோஜா மலர் எடுத்து ராஜாத்திக்கு சிங்காரித்து, ரோஜா பூ உனக்கு தான் அம்மா சிவராஜாத்தியே என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா.
தாயி
அம்மா ரோஜா பூ உனக்கு தான் அம்மா சிவராஜாத்தியே என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா.
அம்மா.
ஆனந்தம்மா பாட்டு பா.